அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறாங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை வகுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதுமான விஷயம் அப்படிங்கிறது தான் அடிப்படை அப்படிங்கிற சொல்லக்கூடிய முதல் நிலையில இருந்து உங்களுக்கு உயர்நிலை வரைக்கும் நேரடி வகுப்பு திருப்பூரில் நடைபெறுதுங்க. இந்த வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பு அம்சம் அப்படிங்கும்போது பத்து வாரங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறும். முதல் வகுப்பு அப்படிங்கும்போது நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாகுதுங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நான் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. முன்பதிவு கட்டாயம் அவசியங்க. அது மட்டும் அல்லாமல் தொடர் வகுப்பாக இது இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆரம்ப கல்வியில இருந்து உயர்நிலை வரைக்கும் நீங்கள் எப்படி இந்த ஜோதிட ரீதியான ஒன்பது கிரகங்களுடைய வரலாறு மற்றும் பனிரெண்டு ராசிகளுடைய தத்துவம், பாவகத்துடைய தத்துவம், இது மட்டும் இல்லாமல் பலன் எடுக்கும் தன்மைகள், கோச்சாரத்தை எப்படி இணைச்சி நீங்கள் பலன் பார்க்கணும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே இந்த வகுப்பில் கொடுத்துருவோங்க. அதே மாதிரி சுப தினங்கள் குறித்து கொடுக்கறதுக்கு தாரா பலன்கள் பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வகுப்பில் உங்களுக்கு நுணுக்கமாகவே தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதான். ஃபைனலில் பார்த்தீங்க அப்படின்னா இதை சுருக்கமாக நாடி முறைகளில் எப்படி பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஜோதிடத்தோடு சொல்கிறோம். இது பராசர முறைகளில் ஒரு, அதாவது முதல் வகுப்புலேருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் பராசர முறைகளில் உங்களுக்கு அற்புதமாக ஜோதிட ரீதியாக நீங்கள் ஆஃபீஸ் போகிற அளவுக்கு இந்த பத்து வகுப்பில் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு மிக துல்லியமாக பலன் எடுக்கிற அளவுக்கு நம்மளால் இந்த பயிற்சி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பராசர முறைகளோடு இன்னும் துல்லியமாக எளிமையாக பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது பிருகு நந்தி நாடி முறைகளையும் அதை சுருக்கமாக அதனுடைய அமைப்புகளையும் இந்த வகுப்புலையும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த வகுப்பு அப்படிங்கிறது நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. நேரடி வகுப்பு தாங்க நடைபெறுதுங்க. காலை முதல் மாலை வரை இந்த வகுப்பு நடைபெறும். காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இங்கு நடைபெறுங்க. உணவு இங்கேயே மதிய உணவு த வழங்கப்படும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா டீ இருக்கும். மூணு மணிக்கு டீயும் சரி, காலையில் பதினோரு மணிக்கும் டீ வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். தொடர் வகுப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முன்பதிவு அவசியங்கிறதையும் பதிவு பண்ணிக்கலாங்க. மிக்க நன்றி.